mithuna rasi அன்பர்களுக்கு june மாதத்தில் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வீனஸ் பாலாஜி, ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மிதுனம் அப்படின்னாவே புதனுடைய வீடு. அந்த புதன் அப்படின்னு சொன்னாவே புத்திசாலித்தனம், அறிவாளி, எதையும் பயப்படாமல் செஞ்சு பார்ப்போம், முயற்சி பண்ணிப்போம், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய முயற்சிகள் பண்ணி தான் வெற்றி வளர்ந்துட்டே இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள் உங்கள் ராசியிலே குரு பகவான் ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்க போகுது. ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது செவ்வாய், ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் சனி பகவான், 11ஆம் இடத்தில் சுக்கிரன், 12ஆம் இடத்தில் சூரியன் புதன். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வீடு இடம் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் யாராவது வீடு மாற்றணும், இடம் மாற்றணும், ஆஃபீஸ் ஸ்பேஸ் மாற்ற போகிறேன், ஆஃபீஸை மாற்ற போகிறேன், காலி பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போகிறேன்னு சொன்னால் அதெல்லாம் சூப்பராக செய்யலாம். ஊர் மாற போகிறேன் சார், நான் எனக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு, நான் வேறு ஊர் போய் வேலை பார்க்க போகிறேன், சூப்பராக போங்க. வாழ்க்கையில் அப்படியே டோட்டலாக மாறப்போகுது உங்களுக்கு. அதே போல் எனக்கு வந்து வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிருக்கு, வெளிநாடு போகலான் இருக்கேன், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கான முயற்சிகள் செய்யலாமா? செய்யுங்க, சிறப்பாக இருப்பீங்க. இந்த வருஷம் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்காது. ராசியிலே குரு பகவான் 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி. அப்ப இந்த மாசம்தான் உங்களுடைய ஆரம்ப மாதம். வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நோக்கி நகரக்கூடிய மாதம். உடல் ரீதியான பிரச்சனை எதா இருந்தாலும் சரி, உடம்பு வலி, கை கால் வலி, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு எப்போவுமே இந்த காஃபு, கோல்டு, சைனஸ் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாமே நல்லா நிம்மதியாக ரிலீஃபாக இருப்பீங்க. லாஸ்ட் ஒரு மாதமாக நல்லா தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் பயிற்சியிலேருந்தே உங்களுக்கு ஒரு நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். கோல்டு, காஃபு அந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளத்துக்கு உங்களுக்குலாம் ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். அது கம்மியாக இருக்கும். சில பேர் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணி சரியாக இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு உடல் ரீதியாக மன ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், ரொம்ப விசேஷமான இடம். அந்த 11ஆம் இடம் மாதிரி ஒரு ஜாதகத்தில் எதுவுமே கிடையாது. லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். முதல்ல ஒரு நிம்மதி, ஒரே பதட்டம், ஒரே பிரச்சனை, கடன் தொந்தரவு, கடன்காரன் டார்ச்சர் தாங்க முடியல, ஒரு லோன் கட்ட முடியல, பர்சனல் லோன் கட்ட முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. காரணம் என்ன, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை குறைங்க.
என்ன சார் எதிர்பார்த்தேன் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க, நான் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனால் உங்கள் உள் மனசில் போய் கேட்டு பாருங்க, அப்போ தெரியும். மனைவினா இப்படிலாம் இருக்கணும், கணவர்னா இப்படிலாம் இருக்கணும், அந்த எண்ணங்கள் தான் சார். அது கூட இல்லாமல் எப்படி சார் இருக்கிறது? கரெக்டு. ஆனால் மற்றவங்களோட அது அதிகமாக இருக்கும். அதை பற்றியே யோசிச்சிட்டே இருப்பீங்க. அப்போ எப்படி இருக்கும் வாழ்க்கை? எப்போவுமே ஒரே போராட்ட களமாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் மாற்றிக்கிங்க. அதை மாற்றிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதெல்லாம் மாறுமா சார்? பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த பிரச்சனைலாம் தீரும். ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நுண்ணியமான எண்ணங்கள் வரும். இப்போ நீங்கள் எப்படி மிதுனராசி என்பவர்களாக இருக்கீங்களோ, நீங்கள் உங்களுக்கு ஒரு தோணும், நம்ம மனைவி விட்டு பிரிஞ்சிருக்குமே, குழந்தைங்களை விட்டு பிரிஞ்சிருக்குமே, நம்ம சேர்ந்து வாழ்ந்தால் நல்லா இருக்காதா, ஏன் நம்ம அந்த தப்பு பண்ணோன்ற எண்ணங்கள்லாம் வரும். அந்த மாதிரி இருக்கவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு. அதேமாதிரி 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யும். காரணம், உங்கள் ராசியிலே குரு பகவான் ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி தான் வந்து ஒரு ஜாதகத்தில் கல்யாணத்தை செய்து வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த ஏழாம் அதிபதி இல்லைன்னா கல்யாணமே நடக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். நிறைய வரன் தேடி வரும். நீங்கள் இப்போ செலக்டிவாக இருக்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய வரன் வரும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து ஜாதகம்லாம் பொருந்திருக்கா, நட்சத்திரம்லாம் பொருந்திருக்கா. சில பேருக்கு நிறைய டிலேஸ் இருந்திருக்கு, இல்லாமலாம் இல்லை. 35 வயசு 37 வயசுலாம் கூட சில பேருக்குலாம் இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் பாருங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு வந்தவுடனே ஐயோ ஒரு வரன் கிடச்சிருச்சு, நாங்கள் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறோம், இப்போ தான் கிடச்சிருக்கு, டக்குன்னு ஒரு தப்பான முடிவு எடுக்காதீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தாரத்துக்கெலாம் போகிற மாதிரிலாம் சில சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சில பேருக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த வாய்ப்பு இந்த வருஷம் நிறைய வாய்ப்பு வரும். இது ஒரு ஆரம்பம் தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் நடந்தே தீரும், அதில் டவுட்டே வேண்டாம். அந்த டைவர்ஸ் பிரச்சனைலாம் இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருந்தால் பேசுங்க. நிறைய சேஞ்சஸ் உங்களுக்குள்ளேயே வரும். நீங்களே வந்து சில தவறுகளை உணரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நம்ம ஏன் அப்படி பேசணும், நம்ம இப்போ ஏன் அப்படி செஞ்சோம், நம்ம தவறாக நடந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை, நம்ம சரியில்லாதனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரும். அந்த எண்ணங்கள்லாம் இந்த மாதம் வரும்போது என்னன்னா நீங்கள் ஒரு புது மனிதனாக மாறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக நடக்கும். யாரெல்லாம் மிதுன ராசியாக இருக்கீங்களோ நம்ம சொன்னது எல்லாம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யோசிச்சேன் சார், நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யோசனைகள்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு மாற்றம்லாம் செஞ்சுக்கலாம், நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் தொழில்துறையில் இருக்க நிறைய வாய்ப்புகள். 10ஆம் அதிபதி குரு ராசியிலே வரார். அதனால் தொழில் வாய்ப்புகள் நிறைய தேடி வரும்.
என்னன்னா இந்த கடன் வாங்காமல் பார்த்துக்கணும். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே டக்குன்னு போய் ஏதாவது ஒரு கடனை வாங்கி மாட்டிக்கிற ராசி. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே. நீங்கள் சொன்னதும் சொன்னீங்க, 100 வார்த்தையில் ஒரு வார்த்தை கரெக்டாக சொல்லிட்டீங்க சார். யாராவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கடன் பிரச்சனை தான் என் வாழ்க்கையை பிரச்சனையே அதிகமாகிடுச்சு. கண்டிப்பாக அது இருக்கும். ஏன்னா புதனுடைய வீடு, அதனால் பெருசாக பிளான் பண்ணி எங்கே கடன் வாங்கி மாட்டியிருப்பீங்க, இல்லை கடன் கொடுத்து மாட்டியிருப்பீங்க. அந்த மாதிரி சில பேர்லாம் இருக்காங்க மிதுனராசிக்காரங்க. வெளில கடன் கொடுத்தேன் சார், ஒருத்தர் நம்பி கொடுத்தேன், கடைசியில் தரலை, செய்யலை, வேறு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அது ஏதாவது ஒரு வகையில் பணம் போகிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கெலாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பண வரவுகள் வாய்ப்பு இருக்குது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான், உபஜயஸ்தானத்தில் கேது பகவான் செவ்வாயோட இணைந்திருக்கார். அதனால் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நேரம். எல்லாருமே முயற்சி பண்ணுறோம், ஆனால் வெற்றி கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம், நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். அதே போல் இந்த 9ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்பாவுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்பாவுக்கு ஏதாவது வந்து தொந்தரவு வரதுக்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதனால் மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. காரணம் சூரியனும் 12ஆம் இடத்துல இருக்க போகிறார், அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் உள்ளவருக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதம். வெளிநாடு சம்பந்தமான அலுவல்கள் உள்ளவர்களுக்கு லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களாம் சூப்பராக நல்லா அடித்து தள்ள போகிறீங்க. காரணம் என்ன, உங்கள் ராசியாதிபதி புதனே 12ஆம் இடத்துல இருக்கார். அந்த 12ஆம் இடம் சொல்வது தான் வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம். அப்போ வெளியூர் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் சூப்பரான மாதம், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நிறைய மிதுனராசிக்காரங்க பார்த்திங்கன்னா யூஎஸில் இருப்பீங்க, இல்லை ஆஸ்திரேலியாவில் இருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா அங்கேயே வேலையில் சில பிரச்சனைகள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை தான் பட்டுக்கிட்டு இருக்கேன் சார் நான், அவ்வளோ ஒன்றும் ஹாப்பியாலாம் இல்லை. சில பேருக்கு வேலையெல்லாம் போயிருக்கு, போகாமலாம் இல்லை. ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு போகும்போது வேலையெல்லாம் போயிருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து சில சேலஞ்சஸ்லாம் நீங்கள் வந்து முடிச்சிருவீங்க. சில விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடிக்க முடியாமல் இருக்குது, அதெல்லாம் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. கொஞ்சம் செலவுகள் இருக்குது, அது மட்டும் பார்த்துங்க. கொஞ்சம் வீண் விரயங்கள் இருக்குது. வீண் விரயம்னு சொல்லும்போது உடம்பு சரியில்லாதவங்க ரொம்ப உடம்பை பார்த்துக்கணும். மாற்றம் இருக்குது, நல்லா ஆயிட்டேன் அப்படின்னு திருப்பி போய் மாட்டிப்பீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அது சின்ன ஃபீவர்லேருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
அதேமாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது, செய்கிறது, கல்யாணம், காது குத்து, மொட்டை அடிக்கிறது, வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு நிச்சயதார்த்தம், இது மாதிரிலாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் இருந்துன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. அதில் பயப்படவே பயப்படாதீங்க. நல்லா அதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம். அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் செஞ்சுக்கிங்க, ஒன்றும் பிரச்சனைகள் வராது. தேவையில்லாத மருத்துவ செலவுகளை குறைத்துக்கொள்ளலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுனராசி என்பவர்களுக்கு நிறைய மன ரீதியான மாற்றம், உடல் ரீதியான மாற்றம், முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் தகுந்தால் போல் தசாபுத்தி ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு தசையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு தசாபுத்திக்கு தான் உண்டு. அப்போ நல்ல கிரகங்கள்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நான் சொல்கிற பலன்களை விட அதிகமாக நடக்கும். தீய கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்கள் சில நேரம் நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் PDF வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், அதில் பலன் வராது, அது 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி எப்படி ஜாதகம் பார்க்குறது, அதேமாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரசன்னங்களில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகளை நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.